எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை அவளை மட்டும் ஒதுக்கி வைத்த குடும்பம் சிறுகதை. அம்மா, நான் சமைத்து முடித்து விட்டேன். பாட்டிக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டேன். எனக்கு கல்லூரிக்கு நேரமாகி விட்டது. கல்லூரி பஸ் வந்துவிடும் என்று கூறிவிட்டு கிளம்பினாள் அன்னபூரணி. பொட்டப்புள்ள, உனக்கு என்ன அவசரம்? அண்ணா அலுவலக கிளம்ப வேண்டும் என்றாள் கனகவல்லி. அம்மா, சீக்கிரம் சாப்பாடு ஊட்டிவிடு, நேரமாயிருச்சு பாரு என கூறிக்கொண்டே அம்மா ஊட்டிவிட சாப்பிட்டான் மாறன். பூரணி, நீ வாமா, பஸ் ஸ்டாண்டில் பைக்கில் விட்டுறேன் என கூறிவிட்டு 8 மணி ஆஃபீஸுக்கு 7 மணிக்கே கிளம்பி விடுவாள் அப்பா சிவராமன். சும்மா இருங்க, என் புள்ள எப்படி இருக்கிறான் கதாநாயகன் மாதிரி. உங்க புள்ள பாரு, சீ அட்டக்கறி, என்னை போல பிறந்திருக்க கூடாது உங்க வம்சம் என்று சொன்னவளை பார்த்து முறைத்தார் அப்பா சிவராமன். பூரணி வெளியே நின்றவளை கண்டு, என்ன என் பூட்ஸுக்கெல்லாம் பாலிஷ் போட்டுட்டியா? நான் வெளியே கிளம்பும்போது என் முன்னாடி வந்து நிற்காத, உன்னை பார்த்துட்டு போனா போகிற வேலை உருப்படாது என கூறி என்ஃபீல்ட் பைக்கை கிளப்பி கொண்டு சென்றான் மாறன். பூரணி அவள் தந்தையுடன் பஸ் ஸ்டாண்ட் செல்லவும் வேளாண் பல்கலைக்கழக பஸ் வரவும் ஏறினாள். கனகா, ஏன் இந்த பிள்ளை நீ பெத்தது தானே? சின்ன வயசுல தான் அவளை கிள்ளுவதும் தலையில கொட்டுவதுமா இருந்தா. ஒரு நாள் 6 வயது பெண் சரியாக கூட்டவில்லை என கூறி அவள் விரலை மண்ணில் இழுத்து ரத்தம் வந்ததே இன்னும் மறக்குதா? என் பூர்வீக நிலத்தை விற்று சாய்பாபா காலனில வீட்டை கட்டினேன். அம்மாக்கு 5 லட்சம் வங்கியில போட்டேன். நீ என்ன செஞ்ச? உன் பையன் 12ஆம் வகுப்புல சரியா மார்க் வாங்கலன்னு சொல்லி நல்ல காலேஜு இன்ஜினியரிங்ல சேர்ந்து படிக்க வச்ச. ஆனால் அவன் படித்தானா? கடன் தான் ஆச்சு. வீட்டை வச்சு கடனை வாங்கி வேற காலேஜில் சேர்த்தேன். அதுலேயும் நல்ல மார்க்காக வாங்கினா அதுலேயும் குறைஞ்ச மார்க்கு தான். சரி, MBA படித்தாவது வேலை கிடைக்குமா? அதில் தான் இல்லை. கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வேலையை பிடிச்சிட்டான். ஆனால் பூரணி நன்றாக படித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இடம் கிடச்சி பொட்டப்புள்ள எதுக்கு இன்ஜினியரிங் படிப்புன்னு சொன்னீங்க நீயும் உன் மகனும். கடைசியில் அவளை அக்ரி காலேஜில் சேர்த்தது இடம் கிடச்சிருச்சு. இப்போ பாரு, திறமையுள்ள மாணவியா திகழ்றா என்று அப்பா கூறினார். பாட்டி, சிவா வாப்பா, வங்கிக்கு போய் அட்வொகேட்டை பார்த்துட்டு வரலாம் என்றார். சரிம்மா, நேத்தே சொல்லிட்டீங்கல்ல, அலுவலகத்துக்கு லீவும் போட்டுட்டேன், கிளம்பலாமா என்று கூறி தாயுடன் கிளம்பினார் சிவராமன். அவர் தாய் அன்னபூரணி பெயரில் வங்கியில் பணத்தையும் 50 பவுன் நகையையும் மருமகளுக்கு சின்னதா நகையும் கொடுத்தார். வடவள்ளியில் உள்ள பரம்பரை வீட்டை சிவராமனுக்கு பிறகு பூரணிக்குன்னு எழுதி ரெஜிஸ்டரும் பண்ணி பத்திரத்தை மகன் கையில் கொடுத்து வங்கி லாக்கரில் வைக்க சொல்லிவிட்டார். மருமகளோ திருமணம் அன்று காலில் விழுந்து பிறகு இப்பொழுதுதான் காலில் விழுந்து கொடுத்த நகையை வாங்கி கொண்டாள். அத்தை, உங்கள் பேரனுக்குன்னு ஒன்று கொடுக்கலையே என்றவளிடம், அதுதான் என் பிள்ளையோட சம்பாத்தியம், இந்த வீட்டு கடனு எல்லாம் சேர்த்து படிக்க வச்சான்ல, அதுவே போதும் என்று கூறிவிட்டார். அன்று மாலை வீட்டிற்கு வந்த பூரணி நேராக பாட்டி அறைக்குள் நுழைந்தாள். அவள் பெரிய கருணை மிகுந்த கண்களும் கூரான மூக்கும் பவள இதழ்களையும் கண்ட பாட்டி, நன்றா படிகே சாமி, பெரிய வேலைக்கெல்லாம் போகணும், அப்படியே நீ கர்ப்ப கிரகத்தில் உள்ள அம்மன் புன்னகை பூத்த போல காட்சி அளிக்கிறாயே என கூறிய பாட்டி அவளின் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் பண்ணியவர் அப்படியே சிலையாகிவிட்டார். பாட்டி என அவள் கூறி அழும் சத்தம் கேட்டு ஓடி வந்தார் அப்பா சிவராமன். சிவராமன் அம்மாவுக்கான அனைத்து காரியங்களையும் முடித்து 40வது நாளில், அப்பா நான் இந்த பொண்ணை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன், இவளோட அப்பா நல்ல வசதியானவர், அதனால நான் இவங்க வீட்டுக்கே போறேன் என கூறி போய்விட்டான் கனகத்தின் செல்ல மகன். அம்மாவை நன்றாக பார்த்துக்கொள், இந்த பணத்தையும் வீட்டையும் மட்டும் அம்மாவிடம் கொடுத்து விடாதே என்று கூறினார் சிவராமன். அன்றே வீடு வாங்கப் போகிறேன், பணம் வேண்டும் என்று கேட்டான் மாறன். பணமா? அது ஏது என்றார் சிவராமன். இல்ல, பாட்டி கொடுத்துருப்பாங்கல்ல, அதை கொடுங்க என்று கூறினார். ஆனால் அவளோ, அப்படியெல்லாம் இல்லப்பா, பாட்டி பூரணிக்கு தான் திருமணத்துக்கு பணம் வேணும்னு அவ பேர்ல தான் போட்டிருக்கிறாரு, அதனால அந்த பணமெல்லாம் என்கிட்ட இல்லை என்று கூறினார். உடனே, இந்த கருப்பியை எவன் கட்டுவான், மரியாதையாக பணத்தை கொடுங்கள் என்று மாறன் கேட்டதும் கனகா பொறுக்க முடியாமல், அவள் உன் தங்கச்சி, நீதான் அவளுக்கு முறைப்படி திருமணமெல்லாம் செஞ்சு வைக்க வேண்டும் என கூறினார். அதுக்கு மாறனோ, இந்த கருப்பையை எவன் பெத்தானோ அவன்தான் இவளுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என கூறிவிட்டு கோபமாக நடந்தான். அதை கேட்ட அந்த நொடிகளில் சிவராமன் உறைந்தே போனார். மகள் கைகளில் கனகத்தை ஒப்படைத்து விட்டு இறந்தும் போனார். இறந்த சில நாட்களிலேயே மாறனை இறுதி காரியங்களை செய்ய கூப்பிட சென்றவரிடம் எவ்வளவு பணம் தருவீர்கள் என கேட்ட பூரணியே தகப்பனுக்கு ஈமக்காடன்களை எல்லாம் செய்து முடித்தாள். இந்த விஷயம் நடந்ததும் தாய் கனகம் சுத்தமாக மனம் உடைந்து போனாள். சிவராமன் இருந்த 10ஆம் நாள் தாயிடம் வந்து, அப்பாவின் பணம் வந்திருக்குதுமில்ல, அதை கொடுங்க என்று கேட்க, சி, நீ எல்லாம் ஒரு புள்ளையா, தந்தைக்கு ஈமக்கடன் செய்ய கூப்பிட்டப்போ பணம் கேட்டாயே, போடா வீட்டை விட்டு வெளியே போடா என்ற கனகத்தை ஒரு அறை அறைந்தான். அவள் தலை சுவற்றில் மோதினான் மாறன். அப்பொழுது சத்தத்தை கேட்டு வெளியே இருந்து உள்ளே வந்த பூரணி, மரியாதையாக வெளியே போ, இல்லைனா போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன் என்று கத்த ஊர் ஜனங்களெல்லாம் கூறினார்கள்.
அவர்களை பார்த்ததும் மாறன் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடினான். கனகம், அம்மா பூரணி, நல்ல தரகர் மாப்பிள்ளை கொண்டு வராரு, நீ திருமணம் செஞ்சுக்கையேன். ஒரு பெண் திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகுதான் பூரணத்துவம் அடைகிறாள் என்றாள் கனகவல்லி. அம்மா, எனக்கு திருமணம் செய்வதில் விருப்பமில்லை. பக்கத்தில் உள்ள ஜெகதாம்பாள் என்பவர் என்னை அடிக்கடி ஒரு இடத்துக்கு கூட்டி செல்வார். கிளம்புங்கள், இன்று ஞாயிற்றுக்கிழமை நாம் இருவரும் செல்வோம் என்று கூறி சென்றாள். கனகத்திடம் ஜெகதாம்பாள் அம்மா அவர்களை அறிமுகம் செய்து வைத்தாள் பூரணி. அப்பொழுது கனகம் சொன்ன விஷயங்களை கேட்டு ஜெகதாம்பாள், உங்கள் பெண் திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறாள், உங்களுக்கு பிறகு அவளை யார் பார்த்து கொள்கிறார்கள் என்ற பயம் தானே, இப்பொழுது பாருங்கள் என்றார் ஜெகதாம்பாள். ஒரு வயதிலிருந்து 20 வயது வரை அங்கு கூடி நின்றனர் பார்வையற்ற பிள்ளைகள். இப்போது உங்கள் முன் யார் நிற்கிறார்கள் சொல்லுங்கள் என்று அவர்களை பார்த்து சொன்னதும் ஒவ்வொரு குழந்தையும் கைகளை தடவி பார்த்து முகந்து பார்த்து பூரணியை அம்மா அம்மா என அத்தனை குழந்தைகளும் வாயிலிருந்து அழைத்து வந்தார்கள். ஒன்று அவள் கன்னத்தில் முத்தமிட மற்றொரு குழந்தை அவள் மடியில் உட்கார்ந்து கொண்டது, கழுத்தை கட்டி கொண்டது. அம்மா அம்மா என்ற இனிமையான பறவைகளின் ரீங்கார சத்தம் கேட்டது. பூரணி அவள் கொண்டு வந்த எல்லா உணவுப் பொருட்களையும் கொடுக்க கனகம் தன் கையால் உணவை பரிமாறினாள். மாலை வீட்டிற்கு வரவும் தந்தை படத்திற்கு மாலையிட்டு விளக்கு ஏற்றினாள் பூரணி. பூரணி, இப்படி உட்கார்ந்து கொள் என்று கூறி அவள் நீண்ட கருணை நிரம்பிய விழிகளை கண்டாள். பூரணி அமர்ந்ததும் அவள் மடியில் தலை வைத்து படுத்தாள் கனகம். அவள் கண்களில் கங்கை ஆறு பெருக்கெடுத்து ஓடியது போல் அழுது கொண்டிருந்தாள். அம்மா, ஏன் அழுகிறீர்கள்? என்னை எண்ணி பயப்படுகிறீர்களா என்றாள் பூரணி. இல்லை அம்மா, நீ சாதாரண பெண்ணல்ல, அந்த அன்னபூரணியே நீதான். நீ தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை போல நீ மணந்து மனம் வீசுவாய் என்ற தாயின் தலையை அன்போடு தடவி விட்டாள். என்னை மன்னிச்சிருமா, இத்தனை நாளா நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுதாள் கனகம். பெத்தா உன்னை போன்ற ஒரு பிள்ளையை தான் பெறணும், அடுத்த ஜென்மத்திலும் நீதான் என் மகளாக வரணும் என்று கூறி அழுதாள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.